திருநெல்வேலி மாவட்ட மீலாது கமிட்டி மேலப்பாளையத்தில் ஆரம்பம் செய்து இன்றையோடு 19ஆம் ஆண்டு விழா. ரபியுல் அவ்வல் பிறை 1 முதல் 12 வரை மேலப்பாளையம் சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசல்களில் அசர் ஜமாத்தை தொடர்ந்து சுந்தர நபிகளான சுபான மௌலிது நடைபெறும். அதில் திரளான மக்கள் கலந்து கொள்வார்கள். இன்றைய தினம் ரபியுல் அவ்வல் பிறை 12 ஹிஜ்ரி 1447 அதிகாலை சிறப்பான முறையில் அபுல் ஹசன் சாதலி நாயகத்தினுடைய பேரில் அரங்கம் திறக்க வைத்து இங்கே நபிமார்கள், வலிமார்கள், நாதாக்களுடைய அரிய புகைப்பட கண்காட்சி இங்கே வைக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்திற்காக மிகவும் அரிய தொண்டாற்றி தண்ணீர் நீத்த சத்திய சஹாபாக்கள் புகைப்படங்கள் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அது வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பதற்காக அது இங்கே தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் புகழ்வதால், நாம் சொல்வதால் அவர்களுக்கு ஒன்றும் எந்த புகழும் வரப்போவதில்லை. இறைவனே அவர்கள் புகழை உயர்த்தி விட்டான். நாம் புகழ்வதற்கு நம்மை தேர்ந்தெடுத்ததாக நாங்கள் நன்றி சொல்ல இறைவனுக்கு கடமைப்பட்டுள்ளோம். அந்த உத்தம திருநபி இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, அவர்கள் இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்ற அடிப்படையில் உலகம் முழுவதும் இந்த மீலாது விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அவருக்கு எங்கள் துணையாக நிற்கக்கூடியவர் என்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் அவர்கள் ஆட்சியினால் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். மேலப்பாளையத்தில் குறிப்பாக 12 காலமாக தொடர்ந்து பல்வேறு காலகட்டம், இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்ட மீலாது கமிட்டி 19 ஆண்டுகள் நடைபெற்றிருந்தனால் அந்தந்த காலகட்டத்தில் உள்ள மக்கள், அந்த பெருந்தலைவர்கள் இந்த மீலா விழாக்களை சிறப்புடன் நடைபெற்று கொண்டிருந்தார்கள். அதுபோன்று இன்றும் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். கியாம நாள் வரை இறைவன் கிருபையால் சல்லாசன் துவாபார்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், மதவுடைய நாட்கள் இமாம்கள் இறைநேச செல்லும் துவாபார்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் சந்தேகம் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.